அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்க maha kandha sasti viratham நாளைக்கு தொடங்க போகுது. அதாவது 10/9/2025, 27/10/2025, 48 நாட்கள் விரதம். இந்த விரதத்தை துவங்குற முறையை நாம் நம்மளுடைய சேனலில் இப்போ பார்க்கலாம். அதாவது முதல் நாளே வீடு மற்றும் பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செஞ்சு தயாராக வச்சுக்கணும். விரதம் துவங்கும் நாளான செப்டம்பர் 10ஆம் தேதி, அதாவது நாளைக்கு காலையில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் எதுக்காக விரதம் இருக்க போகிறீங்களோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லி வேண்டிட்டு வரலாம். கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலேயே ஒரு பேப்பரில் வேண்டுதலை எழுதி முருகன் பாதத்தில் வச்சு விரதத்தையும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். முருகனிடம் கேட்குற எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் பக்தியோடு விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். சரிங்களா? காலையில் எழுந்திரிச்சதுமே குளித்து முடிச்சுட்டு 7 மணிக்கு முன்னாடியே நீங்கள் முருகப்பெருமானுக்கு பூ போட்டு வழிபடணும். காலை மாலை 2 வேளையுமே நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்க. சரிங்களா? நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பாலோ அல்லது பழமோ கற்கண்டோ உங்களால் எது முடியுமோ, சர்க்கரை பொங்கலோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் எது முடியுமோ அதை நெய்வேத்தியமாக முருகனுக்கு வச்சு படையல் போடுங்க. சரிங்களா? ஒவ்வொரு நாளுமே தீப தூபம் காட்டி பூஜை செஞ்ச பிறகு ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். முடிஞ்சால் எழுதுங்க. சரிங்களா? உங்களால் 108 முறை சொல்ல முடிஞ்சாலும் சரி, எழுத முடிஞ்சாலும் சரி, இல்லை ரெண்டுமே பண்ணாலும் சரி, ஒவ்வொரு நாளுமே நீங்கள் 108 முறை ஓம் சரவணபவ அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மந்திரத்துக்கு நிறைய சக்தி உண்டு. உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப ஏதேனும் ஒரு thirupugalோ kandha sasti கவசமோ vel maaral ஓ தினமும் நீங்கள் கேட்கலாம் அல்லது படிக்கலாம். முக்கியமாக kandha sasti கவசம் காலையில் நீங்கள் படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. தினமும் 48 நாளும் தலைக்கு குளிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு மட்டும் நீங்கள் தலைக்கு குளித்தா போதுமானது. மறுநாளில் வீடு சுத்தம் செஞ்சு தலைக்கு குளித்து விரதத்தை நீங்கள் தொடர்ந்துக்கலாம். சரிங்களா? தினமும் தலைக்கு குளித்தா அவங்கவுங்க உடல்நிலையை பொறுத்து, இல்லை தினமும் தலைக்கு குளித்தா எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கலாம். வாரம் ஒரு முறை வீடு பூஜை அறையை சுத்தம் செஞ்சால் போதும். விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். அப்படி சமைச்சு கொடுத்தீங்கன்னா அடுத்த நாள் வீட்டையெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிட்டு தான் பூஜை செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வீட்டில் உள்ளவர்களை தீபம் ஏற்ற சொல்லி பூஜை அறைக்கு செல்லாமல் நீங்கள் வழிபடலாம். சரிங்களா? உங்கள் வீட்டில் வேறு யாராச்சும் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்ற சொல்லலாம்.
வீட்டில் வந்து முதல் நாள் முடியும் நாள், அதாவது முதல் நாள் அப்படின்னா நீங்கள் வந்து நாளைக்கு வந்து, அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த முதல் நாளும் கடைசி நாள் அக்டோபர் 27 அன்னைக்கும் அன்னைக்கு 2 நாள், அந்த 2 நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்தால் கூட போதும். அப்படி இல்லை என்னால் 48 நாளும் ஒரு நேரம் சாப்பிடாம விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் விரதம் இருக்கலாம். மகா சஷ்டி விரதத்திலே பார்த்திங்கன்னா மிளகு விரதம், இளநீர் விரதம் என பல வகைகள் உண்டு. ரொம்ப கடுமையான விரதம் மிளகு விரதம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கடைசி 6 நாள் 7 நாள் அப்படி கடைபிடிப்பாங்க. 48 நாளும் மிளகு விரதம் வந்து எடுக்க முடியாது இல்லைங்களா. நீங்கள் விரதத்தை ஆரம்பிக்கும்போது மாலை அணிஞ்சிட்டும் ஆரம்பிக்கலாம், அப்படி இல்லைன்னா அணியாமலும் விரதத்தை வந்து இருக்கலாம். இந்த ஆண்டு மகா kandha sasti viratham உள்ளது. அக்டோபர் 27ஆம் தேதி தான் வந்து சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. முருகனுக்கு 48 நாட்கள் kandha sasti விரதம் இருக்க நினைப்பவர்கள் செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை விரதத்தை துவங்க வேண்டும். அதாவது நாளைக்கு நீங்கள் விரதத்தை துவங்க வேண்டும். முருக பக்தர்களான நீங்கள் இந்த பதிவை கேட்டு இதே போல் நீங்களும் விரதத்தை துவங்கி பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் முருகா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. நீங்கள் முருகனை வந்து மனசார ஆத்மார்த்தமாக நினச்சி முருகன்கிட்ட உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். கண்டிப்பாக 100க்கு 100% உங்களுக்கு வந்து நடக்குங்க. இது வந்து நான் உண்மையாலுமே சொல்கிறேன், உணர்வு பூர்வமாக சொல்கிறேன் நான். கண்டிப்பாக முருகனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த மகா kandha sasti விரதத்தை நீங்கள் வந்து தவற விட்டுறாதீங்க. குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஓம் முருகா போற்றி.